காந்தி மகாத்மா கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் தாயகம் காத்திட தன்னா. வண்ணம் பல வண்ணம் நம் எண்ணம் ஒன்றன்றோ, பறவைகள் பலவன்றோ, வானம் ஒன்றன்றோ. இது புண்ணிய தேசமடா. மக்கள் தொடர்ந்து வந்தால் கண்ணீர் இவை இரண்டும் கலந்த எங்கள் சரிதமே. இது தீயில் விழுந்து வந்த தேசமே. தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்.
அவர்கள் துவக்கி வைத்துள்ளார்கள். அனைவரும் பேரணியில்
அலங்கார வாகனத்தை தொடர்ந்து ஆறு வாரம் அணிந்து தலைவருக்கு குழந்தைகள் போவாங்க. அதுக்கப்புறம் மற்ற போவாங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
அது இருந்தும் நாம் போருக்கு தயாராக இருக்கின்றோம். போர் நடந்தால் எதையும் இழப்பதற்கும் தயாராக இருக்கின்றோம், பொன்னோ பொருளோ உயிரையும். இந்த சூழல்ல இந்த தேசிய கொடி பேரணி நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு சொந்தங்கள், தேசிய உணர்வோடு நாம் எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும். சாதி மதம் எல்லாம் தாண்டி, கட்சி கோட்பாடுகள் எல்லாம் தாண்டி, நம்முடைய பாதுகாப்பு படை எடுக்கக்கூடிய அந்த துணிவான முடிவுகளுக்கு, நம்முடைய பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவுக்கு, அதே நேரத்தில் எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லாற்றையும் தாண்டி ஒன்னா நின்றிருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், நம்முடைய கூட்டணி கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், எல்லா கட்சியும் இந்த விஷயத்தை ஒற்றுமையாக பாரத பிரதமரின் பின்னால் அணிவகுத்து நின்றிருக்கின்றார்கள். அது நமக்கு இந்தியர்களாக சந்தோஷம். அரசியல் தலைவர்கள் ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது எல்லாத்தையும் கடந்து நம்மோடு பிரதமரோடு கலந்து நிற்கின்றார்கள் என்பது நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நாம இங்க கொடி கொடி பேரணிக்கு வந்துட்டோம். அதே நீங்க காட்டியிருக்கக்கூடிய தேசிய உணர்வு பெரிது. இதை தாண்டி இன்னும் நம்ம தேசியத்தை காட்டணுங்க ஐயா. குழந்தைகளுக்கு நம்முடைய இந்திய தேசியத்தை சொல்லி வளர்க்கணும். சுதந்திர போராட்ட வீரர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், நாட்டுக்காக உயிரை கொடுத்தவங்க எப்படிப்பட்ட பேர், இந்த நாட்டினுடைய தன்மை என்ன, எப்படி இந்த நாட்டுல எத்தனையோ மனிதர்கள் தன்னுடைய உயிரை கொடுத்து இந்த நாட்டை இந்திய வரைபடம் என்று சொல்வதை விட இந்திய நாடாக வைத்திருக்கின்றார்கள். காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒரே நாடாக இருக்கின்றோம். துவாரகாவிலிருந்து அருணாச்சல பிரதேஷ் வரை ஒரே நாடாக இருக்கின்றோம். ஆனால் நமக்கு அந்த உணர்வு இருக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதையெல்லாம் கடந்து நாம் நிற்க வேண்டும். அதற்கும் இது போன்ற அற்புதமான ஒரு கொடி பேரணி நம்ம எல்லாம் ஒரு இடத்துல ஒருங்கிணைத்திருக்கிறோம். ஆனால் அருமை சொந்தங்களே, நீங்கள் வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு சொந்தங்களுக்கும் இந்த நேரத்துல நான் கட்சியின் சார்பாக, நம்முடைய தலைவர் சார்பாக நன்றிகளை தெரிவிப்பதோடு மட்டுமல்ல, இதை நாம எல்லோருக்கும் எடுத்து சொல்லி எல்லோரும் உணர்வோடு இருக்கும். நம்முடைய இது எங்கேயுமே மதம் சார்ந்த பிரச்சனை இல்லைங்க ஐயா. எத்தனையோ நம்முடைய வீட்டு பக்கத்துல இஸ்லாமிய சொந்தங்கள் இருப்பாங்க. ஏதோ ஒரு தீவிரவாதி வந்து நீ ஹிந்துவா முஸ்லீமா என்று கேட்டதற்காக அவனுடைய நோக்கம் என்ன, நம்முடைய நாட்டிலே மத கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அந்த பெகல்வான் வந்த தீவிரவாதியினுடைய நோக்கம். ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி மதத்தை கேட்டு கொன்று பிறகு நம்முடைய நாட்டில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பிரச்சனை உருவாக்க வேண்டும் என்று அதையெல்லாம் கடந்து நாம் பாகிஸ்தானுக்கு சொல்லி இருக்கின்றோம். நாம் இந்தியர்களாக எப்பொழுதும் ஒற்றுமையாக இருப்போம் என்றும் சொல்லி இருக்கின்றோம். அதையும் காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. சொந்தங்கள், நம்ம பக்கத்துல எந்த மதம் எந்த ஜாதி யாராக இருந்தாலும் கூட ஒற்றுமை உணர்வோடு நாம் பேசி எல்லோரையும் இந்திய உணர்வோடு வைத்திருப்பது இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒரு ஒருத்தருடைய கடமை. அன்பு சொந்தங்களே, மிக அற்புதமாக நடந்திருக்கக்கூடிய இந்த கொடி பேரணி வருகின்ற காலம் நாம் பொறுத்திருந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதும் எதுவும் நடக்கலாம் என பிரதமர் சொன்ன பிறகு இன்னொரு முறை இந்தியாவின் மீது என பாகிஸ்தான் பாடம் கற்றுக்கொண்டிருக்கின்றார்களா? இல்லை. நாற்பத்தி எட்டு இல்லை, அறுபத்தி ஐந்து இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு இல்லை, கார்கில் இல்லைங்க ஐயா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காஷ்மீர் பண்டிட் இல்ல, இரண்டாயிரத்தி ஒண்ணுல ஜம்மு அண்ட் காஷ்மீர், அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தாக்குதல் இல்லை, இரண்டாயிரத்தி ஒன்று டிசம்பர் பாராளுமன்ற தாக்குதல் இல்லை, இரண்டாயிரத்தி எட்டு நவம்பர் இருபத்தி ஆறு மும்பை தாக்குதல் கிடையாது. எங்கேயும் பாகிஸ்தான் எப்பொழுதுமே பாடம் கற்றதாக நாம் பார்த்ததில்லை. ஆனால் இந்த முறை பாகிஸ்தான் மக்களுக்காக நம்முடைய பிரதமர் அவர்கள் மன்னித்து விட்டிருப்பதாகத்தான் நாம் பார்க்கின்றோம். காரணம், இந்தியாவுக்கு அடுத்த முறை நாம் ஏவுகணையை அனுப்பும் பொழுது அது பாகிஸ்தானுடைய இதயத்தை தொலைக்கப் போகின்றது. அது அப்பாவி பொதுமக்களுக்கு சேதாரம் வேண்டாம் என்கின்ற ஒரே காரணத்திற்காக பொறுமையாக நம்முடைய நாடு காத்துக் கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானுடைய கையில் இருக்கிறது, அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கையில, ஆர்மி கையில் இருக்கு. இந்த அமைதியை அவர்கள் விரும்புகின்றார்களா, இல்லை போர் தொடுப்பதற்காக அவங்க விரும்புறாங்களா? அதனால் எதற்கும் தயாராக இருப்போம். எப்பொழுது நம்முடைய பாதுகாப்பு படை நம்மை கேட்டாலும் நம்முடைய உயிரை கொடுப்பதற்கு, உணர்வை கொடுப்பதற்கு, பொருளை கொடுப்பதற்கு நம்முடைய பாதுகாப்பு படைக்கு நாம் தயாராக இருப்போம் என்று சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து, குறிப்பாக அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த அற்புதமான கொடிப்பேரணியை சென்னையிலிருந்து ஒரு ஒரு பகுதியாக நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். ஒரு பெரிய தேசிய எழுச்சியை தமிழகத்திலே நம்முடைய கட்சி நண்பர்கள் தலைவர்களோடு சேர்த்து விதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
என்பது காஷ்மீர் பள்ளத்தாக்கில் நடந்த விபத்து என்பது அது விபத்து அல்ல, பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் ஏற்படுத்தப்பட்டது. நமது இந்தியாவில் மத கலவரத்தை தூண்ட வேண்டும் என்பதற்காக திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னதை போல ஒரு தீவிரவாதி சொல்றது பதில், அதுக்காக வேண்டி ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் நான் பழி சுமத்த முடியாது. ஆனால் அதையெல்லாம் ஒரு காரணமாக வைத்து ஒன்றாக மாமன் மச்சானாக வாழ்கின்ற இந்த சமூகத்தில் இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு பூகம்பத்தை உருவாக்கிவிட்டு போனது பாகிஸ்தான் தீவிரவாத இயக்கம். ஆனால் அங்கு நடந்தது மனைவி முன்னாலே கணவனை சுட்டு கொண்டு ஆடைகளை அவிழ்த்து சாதாரண மேளம்தான் இருந்தாலும் என்றென்றைக்கும் மதிக்கக்கூடிய தலைவராக, இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனாக நான் என்றென்றும் மதிக்கின்ற
ஜி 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 டச் ஆகுது, டச் ஆகுது.
மதிப்புக்குரிய மதிப்புக்குரிய மாண்புமிகு திரு அண்ணாமலை அவர்களே, மதிப்புக்குரிய எங்களது எங்களது தமிழகத்தினுடைய பொறுப்பாளர் அரவிந்த் மேனன்ஜி அவர்களே, மாவட்ட தலைவர் சீனிவாசன் அவர்களே, சாப்பிட்டு முடிச்சு வெத்தலை போடுற மாதிரி அவர் எல்லா சாப்பாடும் உங்களுக்கு கொடுத்துட்டாரு, நான் வெத்தலை மட்டும்தான் போடணும்.
ஆதரிக்கிறார்கள் என்று தானே அர்த்தம். அப்படித்தான் நம்ம பொருள் எடுத்துக்கொள்ள முடியும். ஆகவே தான் நமது வாஜ்பாய் அவர்கள் பேசினார்கள். பாராளுமன்றத்தில் ஒருமுறை பேசும்போது பாரதிய ஜனதா கட்சி ரெண்டு இடம் தான் இருந்தது. அன்னைக்கு எல்லா கட்சிகளும் குறை சொன்னாங்க. அன்னைக்கு அன்னைக்கு வாஜ்பாய் பாராளுமன்றத்தில் பேசினார். இன்றைக்கு ரெண்டு இடம், ஆனால் வருங்காலத்தில் இந்தியா பாரதிய பாரதிய ஜனதா கட்சி அந்த நாட்டை ஆளும்னு சொன்னாங்க. மூன்றாவது பதினஞ்சு வருஷம் தாண்டி போகுது, இன்னும் நூறு வருஷம் தாண்டி போகும். ஆனால் அன்றைக்கு வாஜ்பாய் சொன்னது இன்னும் நடந்திருக்கு. அன்னைக்கு வாஜ்பாயோட இன்னொன்னு சொன்னாங்க, இனிமேல் பாகிஸ்தான் வாலாட்டினால் இந்தியாவிலிருந்து ஒரு பகுதி கூட போனா கூட பரவாயில்ல, பாகிஸ்தானை உலக வரைபடத்தில் நான் எடுத்து தீருவேன் சொன்னார். அதாவது மோடி இப்ப செய்ய போறார், அதை தான் மோடி இப்ப செய்ய போறார். அதனாலே தான் நீ சுட்டு கொன்று அந்த பெண் என்னையும் சுட்டுக்கொள்னு சொல்லும் போது அவன் சொல்றான், தீவிரவாதி, நீ உன்னுடைய மோடியிடம் போய் சொல்லு அப்படின்னு. நீ மோடியிடம் போய் சொல்லு அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான செயல். எல்லா பெண்களும் நெத்தியில செந்தூரம் வைத்திருப்பார்கள். மோடி பன்னிரண்டு நாட்கள் விரதம் இருப்பது போல் விரந்து விரதம் இருப்பது போல் இருந்து தன்னுடைய நேஷனல் கவுன்சில் கூட்டத்தை எல்லாம் கூட்டி எப்படி செய்ய வேண்டும், எப்படி ஆபரேஷன் பண்ண வேண்டும், அதில் ஆபரேஷன் எந்த ஒரு பெண்ணுக்கும் நெத்தியில செந்தூரம் இல்லையோ அதே அளவு இரண்டு குரோஷியா என்கின்ற இரண்டு பெண்ணை அனுப்பி, இரண்டு பெண்களையே அனுப்பி பாகிஸ்தானை நல் நிலநடுங்க வைத்தவர் நமது பிரதமர் மோடி அவர்கள். சாதாரண விஷயமா அது? கார்கில் போரில வாலாட்டினான். அன்னைக்கும் வாஜ்பாய் அவர்கள் அடி பதிலடி கொடுத்தார்கள். ஆனால் மனிதாபிமானத்தோடு இருந்ததனால் அன்றைக்கு வாஜ்பாய் அவர்கள் பாதியோடு விட்டு விட்டு வந்து விட்டார்கள். ஆனால் நம்முடைய பாரத நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த மட்டிலும் அன்புக்கு அன்பு, ரத்தத்துக்கு ரத்தம், பழிக்கு பழி வாங்கியே தீர வேண்டும் என்பதற்காக நம்முடைய தேசத்தை இழந்து விட முடியுமா? நம்முடைய முன்னோர்கள் கட்டி காத்த இந்த மண்ணை நாம் விட்டுவிட முடியுமா? அதற்காகத்தான் பிரதமர் மோடி அவர்கள் நூறு கிலோமீட்டர் தாண்டி போய் லாகூரிலையும் ராவல்பிண்டியிலையும் அந்த விமான தளத்தை எல்லாம் அடித்து நொறுக்கினார்கள். முறையில் ஏற்படுத்த அனைவருக்கும் எனது நன்றியை கூறிக்கொண்டு, இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு, ரகுபதி ராகவ ராஜாராம், சங்கீத பாவன சீதாராம், இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு, ரகுபதி ராகவ ராஜாராம், சங்கீத பாவன சீதாராம். ஜெய் ஹிந்த். நன்றி, வணக்கம்.
அது நெக்ஸ்ட் நமது ட்ரம்பாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, இத்தனை ஆண்டு காலமாக ஊரெல்லாம் நாடெல்லாம் போய் எதற்காக போனார் என்றால் யாருக்கும் இது தெரியாது. ஆனால் இன்றைக்குத்தான் தெரிந்தது, தீவிரவாதத்தையும் தீவிரவாதத்தை யாரெல்லாம் ஆதரிக்கின்றார்களோ அத்தனை பேரை அடித்து நொறுக்குவேன் என்பதற்காகத்தான் மோடி அவர்கள் நாடு நாடாக சென்றார்கள். அதனால்தான் இன்றைக்கு நமது சிந்தூர் ஆபரேஷன் யாரு கூட ஒன்று சொல்ல முடியும். ஆனால் வர்த்தகம் பாதிக்கப்படும் என்று சொன்னார்கள். பிரைம் மினிஸ்டர் அவர்கள் சொன்னார்கள், நீரும் ரத்தமும் ஒன்றாக ஆக முடியாது, வர்த்தகம் பாதிப்பது மட்டுமல்ல, இனிமேல் இதுபோல சம்பவம் நடந்தால் இனி பாகிஸ்தானே இருக்காது என்று சொல்லி அந்த அளவுக்கு இன்னைக்கு இந்தியாவுடைய பெருமையை உலகெங்கும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு ஒரு சிறப்பான முறையில், பிரமாதமான முறையில் பிரம்மோஸை தயாரித்து கொடுத்திருக்கிற அனைவருக்கும் காவல்துறை நண்பர்கள், பத்திரிகை ஊடக நண்பர்கள், சிறு வயதிலிருந்து இராணுவத்தினர் வரையிலும் இந்த ஊர்வலத்தில் திரளாக கலந்து கொண்டு திரளாக கலந்து கொண்டது மட்டுமல்ல, வருகின்ற வழியில் நானும் திரு அண்ணாமலை அவர்கள் வருகின்ற பொழுது எல்லா பொதுமக்களும் தங்களுடைய கையிலே கொடியை வைத்திருந்தார்கள் சொன்னால் இந்த திருப்பூர் மண்ணுக்கு எவ்வளவு தேசிய உணர்வு இருக்கு என்பதை நான் உணர்ந்தாக வேண்டும். இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஏன் இந்த மண்ணுக்கு இவ்வளவு வீரமும் இந்த விவேகமும் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தன்னுடைய உயிர் பெரிதா, இந்த தேசத்துடைய கொடி பெரிதா என்று நினைக்கின்ற பொழுது என்னுடைய உயிர் பெரிதல்ல, இந்த கொடி பெரிது, கொடிதான் பெரிது என்று காட்டிய மாவீரன் திருப்பூர் குமரன் பிறந்த மண்ணல்லவா இந்த மண். இந்த மண் சாதாரண மண்ணா? இந்த மண், இந்த மண்ணுக்கும் நான் தலை வணங்குகிறேன். இந்த மண்ணுக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறாங்கன்னே தெரியல. ஆந்திரால காங்கிரஸ் முதலமைச்சர் முதல் முதல்ல சொல்றார், பாகிஸ்தானை அழித்தே ஆக வேண்டும் சொல்றார். காங்கிரஸ் முதலமைச்சர் சொல்றார். நம்முடைய முதலமைச்சர் எந்த விதமான பதிலும் இல்லை. எவ்வளவு வருத்தமான செயல். ஒரு நாள் ஊர்வலம் நடத்தி விட்டால் போதுமா? ட்விட்டர்லையும் பேஸ்புக்கிலையும் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க பாகிஸ்தான் நாட்டுக்கு ஆதரவா. டிவியில தினமும் பேட்டி நடக்குது பாகிஸ்தானுக்கு ஆதரவு ஆதரவாக. அதுலயும் ஒரு நடுவர், அவர் பேர் என்ன, நடுவர் என்ன சொல்றது, நெறியாளர். அவரு கேட்பார், நீங்கள் பாகிஸ்தானை பத்தி என்ன நினைக்கிறீர்கள்? இவங்க இங்க இருந்துட்டு அங்க யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது, அப்ப இங்க உனக்கு பாதிப்பு வரலாமா? ஏ உன் வீடு நாசமா போகுத, நீ அடுத்த வீட்டை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்கிய. நெறியாளர் கேட்கிறாங்க. இந்த இதெல்லாம் ஒரு விவாதம் வைக்கலாமா அந்த மேடையில? கொஞ்சமாவது உணர்வு வேண்டாமா? உன் வீட்டுல ஒரு பொண், உன்னுடைய வீட்டுல ஒரு பெண் தாலி அறுத்தா நெத்தியில குங்குமம் இல்லாம இருந்தா உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
கொஞ்சம் கூட தேச உணர்வு வேண்டாமா? சில பேர்கள் நமது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களோட ட்விட்டர்ல போடுறாங்க, இது உளவுத்துறை சரியாக கண்காணிக்கவில்லை, பாகிஸ்தானை அடித்து விட்டால் அங்குள்ள பொதுமக்கள் பாதிப்பார்களே, பாகிஸ்தான்ல இருந்து இங்க வர்றதுக்கு யாரும் தடை விதிக்கப்பட்டிருக்கு, திடீர்னு யாராவது சிகிச்சைக்காக வந்தால் என்ன செய்வது? என்ன பாருங்க, ஆடு நனைஞ்சது என்று ஓனாய் அழுதும் கதையில இவங்கெல்லாம் இங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னா தமிழன் என்று சொல்வதற்கே வெட்கமாக இருக்கிறது. அதுலயும் சில தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியுடைய புதிய தலைவர் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ என்று பேசுகிறார் என்று சொல்கிறார்கள். எனக்கு பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? உங்களை உங்களை யாரும் நான் பேசவில்லை. தேச உணர்வோடு இருங்கள், இல்லை என்றால் எல்லோரும் பாகிஸ்தானுக்கு போய் விடுங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க பாகிஸ்தான்ல போய் இருக்கலாமே. பாகிஸ்தானை பத்தி தெரியுமா உங்களுக்கு? இந்தியா, நம்ம பாகிஸ்தான் இந்தியா பிரியும் போது அங்குள்ளவர்கள் அந்த ஒப்பந்தப்படி அங்குள்ளவர்கள்லாம் இந்தியாவுக்கு வரலாம், அல்லது இங்கிருந்து போக வேண்டியவர்கள்லாம் அவங்க பாகிஸ்தானுக்கு போகலாம் அப்படின்னு ஒப்பந்தம் போடப்பட்டு எல்லாரும் ரயில்ல ஏறி போறாங்க. இந்தியாவிலிருந்து ஏறி போறவங்க எல்லாருமே பாகிஸ்தான்ல போய் பத்திரமா இறங்குறாங்க. ஆனா பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு வரும்போது அந்த ட்ரெயின்ல நீங்க எல்லாம் தயவு செய்து சிந்தித்து பார்க்கணும், புஸ்தகம் இருந்தா எடுத்து படிச்சு பார்க்கணும். அந்த ட்ரெயின்ல பாத்தீங்கன்னா வந்த அத்தனை பேரையும் கை தனியா, கால் தனியா, துண்டு துண்டா, தலை தனியா, துண்டு துண்டா வெட்டி போட்டதுதான் பாகிஸ்தான்ல இருந்து வந்ததெல்லாம்.